ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வடபழனியில் இருக்க விஜயா ஃபோரம் மால் தான் வந்திருக்கோம். இன்றைக்கி எதுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய பையனுக்கு கம்மிங் டுவெண்ட்டி ஃபிஃப்த் கிறிஸ்மஸ் அன்னைக்கு வந்துட்டு பர்த்டே. ஸோ அவனுக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்காகவும் ப்ளஸ் வந்துட்டு கிஃப்ட் வாங்குறதுக்காகவும் தான் வந்திருக்கேன்.
இதுதான் friends Nexus Vijaya Forum Mall. இது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வடபழனியில் இருக்குது. இது எங்களுக்கு நியர்பையாக இருக்கிறதுனால யூஸ்வலாக நாங்கள் இங்கே தான் வந்துட்டு மோஸ்ட்லி ஷாப்பிங் பண்ணுவோம். நாங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு ட்ரெஸ் எடுத்துடலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்திங்கன்னா மேக்ஸ்க்கு தான் போயிருந்தோம். மேக்ஸில் போயிட்டு ஃபஸ்ட்டு சரி பேண்ட்டு பார்த்துடலாம்னு சொல்லிட்டு பேண்ட்டு தான் பார்த்தோம். பேண்ட் வந்துட்டு சரி என் பையன் வந்துட்டு பேகி பேண்ட்டு தான் வேணும்னு சொல்லி கேட்டான். ஸோ அதனால் பேகி பேண்ட்டு தான் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ ஹஸ்பண்டும் என்னோடய பையனும் பார்த்திங்கன்னா பேண்ட் வந்துட்டு செலக்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக பார்த்திங்கன்னா இந்த ஜீன்ஸ் கிளாத்தில் வந்துட்டு பேகி மாதிரி வந்துருந்துச்சு. ஸோ அதை தான் செலக்ட் பண்ணியிருந்தாங்க. சரி செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ட்ரையல் பார்க்கலான்னு சொல்லிட்டு ட்ரையல் தான் போயிட்டுருந்தாங்க. ஸோ ட்ரையல் அவங்க பார்த்து முடிக்கிறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம லேடிஸ்க்கு ரொம்ப பிடிச்ச லேடிஸ் ஐட்டம் வந்துட்டு ஹேண்ட்பேக்ஸு, சில சில அக்சசரிஸ்லாம் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் நான் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அதெல்லாம் உங்களுக்குமே காமிக்கிறேன். மேக்ஸில் பார்த்திங்கன்னா எப்போயுமே ஹேண்ட்பேக்ஸ் இதெல்லாமே ரொம்பவே யூனிக்காக இருக்கும். ப்ளஸ் ரே அதோட ப்ரைஸும் பார்த்திங்கன்னா ரொம்பவே ரீசனபிளாக இருக்கும். அதோட குவாலிட்டியும் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்துட்டு அடிக்கடி மேக்ஸில் வந்துட்டு ஹேண்ட்பேக்ஸ் வாங்குவேன், நல்லா தான் இருக்கும். இதில் கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா எப்போயாவது சேல் போடுவாங்க, அந்த டைமில் நம்ம சூஸ் பண்ணி வாங்கினா கூட நம்மளுக்கு நல்லா பெனிஃபிட்டாக இருக்கும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா எங்கள் சின்ன பையன் வந்துட்டு அவருக்கு தேவையான டாய்ஸ் இதெல்லாமே எடுத்துகிட்டு இருந்தார். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஸ்லிப்பர்ஸ் ஐட்டம் தான் பார்த்துட்டு இருந்தோம். வீட்டுக்கு போடுற மாதிரி ஏதாவது ஸ்லிப்பர்ஸ் பார்க்கலான்னு தான் என்னோடய பசங்களுக்காக பார்த்தேன். கலெக்ஷன்ஸ் வந்துட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரேட்டும் பார்த்திங்கன்னா நல்லா ரீசனபிளாக இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா விமன்ஸ்க்கான கலெக்ஷனு த்ரீ ஹண்ட்ரட்லேருந்தே இருக்குது. அதுவுமே பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சு. இந்த சைடில் பார்த்திங்கன்னா இந்த கலெக்ஷனுமே நல்லா இருந்துச்சு. ஷூ இதெல்லாமே அதுவுமே கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தேன். அதுவுமே கொஞ்சம் நல்லாவே தான் இருந்துச்சு. பட் ஆனால் என் பசங்களுக்கு எந்த கலெக்ஷனுமே செட் ஆகலை. ஸோ அதனால் சரி நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலான்னு வந்துட்டோம். சரி வெளியில் வர்றப்ப பார்த்திங்கன்னா க்ராக்ஸில் வந்துட்டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் போயிட்டு இருந்துச்சு. சரி அங்கேயுமே கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் பார்த்தோம். அப்போ பார்த்தாலுமே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் வந்துட்டு எல்லா ஐட்டத்துக்கும் கிடையாது. இந்த ரெட் கலரில் சேலுன்னு டேக் போட்டிருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு மட்டும்தான் ஆஃபர் இருக்குது. மித்த ஐட்டத்துக்கெலாம் வந்துட்டு ஆஃபர் கிடையாது. ஸோ சும்மா பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் பார்த்தோம். பார்க்குறப்ப பார்த்திங்கன்னா டேம் கிட்ஸ் கலெக்ஷனில் வந்து அவ்வளோ வந்துட்டு ஆஃபர்ஸ் இல்லை. ஸோ அதனால் அங்கேயுமே வாங்கலை. ஏன்னா வந்து க்ராக்ஸில் வந்துட்டு ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். பட் ஆனால் செருப்புலாம் பார்த்திங்கன்னா இவ்வளோ காஸ்ட்லியாக வாங்குறதுக்கு எனக்கு வந்து அந்தளவுக்கு உடன்பாடு கிடையாது. சில பேர் பார்த்திங்கன்னா இந்த க்ராக்ஸ் லவ்வராகவே இருப்பாங்க. அவங்களுக்கு மேபி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேணுன்றவங்க யூஸ் பண்ணிக்கலாம் இந்த ஆஃபரை. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா டாய்ஸ் வாங்கலாம்னு சொல்லிட்டு ஹேம்லீஸ்க்கு தான் போயிருந்தோம். இந்த டாய் ஷாப் வந்து பார்த்திங்கன்னா உலகத்திலேயே ரொம்ப ஃபேமஸான பிரிட்டிஷ் டாய் பிராண்ட் ஷாப்பு. இதில் இல்லாத டாய்ஸே கிடையாது. அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்கும். எஜுகேஷன் ரிலேட்டடாக இருக்கும், மோனோபோலி, இந்த மாதிரி நிறைய டைப் ஆஃப் டாய்ஸ் இருக்கும். இதை பார்க்குறதுக்கே பார்த்திங்கன்னா ஒன் டே ஆகும். அந்த அளவுக்கு கலெக்ஷன் ஆஃப் டாய்ஸ் இருக்கும். வாங்க என்னென்ன டாய்ஸ் இருக்குன்றதை பார்க்கலாம். இந்த கடைக்குள்ளே என்ட்ரானதுமே பார்த்திங்கன்னா என்னோடய ரெண்டு கிட்ஸுமே ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஆஃப் டாய்ஸ் இருந்துச்சு. நான் ஃபஸ்ட்டு பார்த்ததுமே ஷாக்கான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த டால் செட் தான். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சின்ன வயசில் ரொம்ப என்ஜாய் பண்ண இந்த பார்பி டாய்ஸுமே இருந்துச்சு. அதுவுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் இருக்கிற எல்லா டாய்ஸ் கலெக்ஷனுமே இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா சில டாய்ஸ் வந்து ட்ரையலுமே கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்துட்டு அதை விளையாண்டு பார்த்துட்டு கூட நம்மளுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். ஒரு சில செலக்டட் டாய்ஸ்க்கெலாம் பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்குமே ஆஃபர்ஸும் கொடுத்துட்ருந்தாங்க. இந்த ஷா டாய்ஸ் ஷோரூமில் மட்டுமே தான் விளையாண்டுக்கிட்டே ஷாப்பிங் பண்ணுற அனுபவம் இருந்துச்சு. இது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இப்போ என்னோடய பையன் விளாண்டுருக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா பேஸ்கெட் பாலு, இன்டோரில் பேஸ்கெட் பால் எப்படி விளாட்றன்றது நான் இப்போ தான் பார்க்குறேன். அந்தளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்துட்டு சில கிட்ஸுக்கெலாம் வெளியில் போய் விளாட்ற மாதிரி ஆப்ஷன்ஸ் அவ்வளோக்கு இருக்காது. அவங்களுக்குலாம் இந்த மாதிரி இன்டோர்லேயே ப்ளே பண்ணுற மாதிரி கேம்ப்ஸ் வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்களும் ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாகவும் இருப்பாங்க. ஏதோ ஒரு இன்னோவேட்டிவாகவும் இருக்கும், அவங்களுக்கு எஜுகேட்டட் ரிலேட்டடாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஹேம்லேஸில் ஒன் டைம் போய் ஷாப் பண்ணி பாருங்கள். நம்ம கிட்ஸுமே ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா என்னோடய கிட்ஸுக்கு ஆளுக்கு ஒரு டாய்ஸ் வாங்கிட்டு வந்தோம். நாங்கள் என்ன டாய்ஸ் வாங்கினோன்றதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறேன். மதியம் பார்த்தீங்கன்னா லஞ்ச் முடிச்சுட்டு ஷாப்பிங் போயிருந்தோம். வெளில வரதுக்கு பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆயிடுச்சு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் டைம்ன்றதுனால மால்லாம் ஃபுல்லாக லைட் செட்டிங் போட்டு சூப்பராக இருந்துச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதில் கிறிஸ்மஸ் டெக்கரேஷனுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் எனக்கு ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணலான்னு ட்ரெண்ட்ஸ் போகலான்னு பார்த்தோம். ஆனால் டைம் இல்லை. ட்ரெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்துட்டு சேல் போயிட்டுருக்கு. வேணுன்றவங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பசங்களாம் ரொம்ப பசிக்குதுன்னு சொன்னனால கிரவுண்ட் ஃப்ளோரில் ஸ்டார் பக்ஸுன்ற காஃபி ஸ்டால் இருக்குது, அங்கே தான் போயிருந்தோம். ஸோ அங்கே குட்டியாக தான் ஒரு ஸ்நாக்ஸும் ஒரு ஜூஸும் வாங்கினோம். அதுவே ரொம்ப காஸ்ட்லியாக இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு பசங்களுக்கு வாங்கி கொடுத்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் வந்துட்டு எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வருஷமாக இருக்கணுன்ட்டு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் நம்ம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு வேலையுமே சக்ஸஸில் தான் போய் முடியணும்னு உங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன். எனக்காக நீங்கள் வேண்டிக்கோங்க. இது நாள் வரைக்கும் நம்ம சேனலுக்கு நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து உங்கள் ஆதரவு நம்ம சேனலுக்கு கண்டிப்பாக தேவை. நம்ம இது நாள் வரைக்கும் செஞ்சிட்டு இருந்த வேலையில் கண்டிப்பாக வந்துட்டு ஃபெயிலியர்ஸை வந்துட்டு மீட் பண்ணியிருப்போம். அதை பார்த்து வந்துட்டு நம்ம சோர்வடைஞ்சு உட்காராமல் அந்த ஃபெயிலியர்ஸ்லேருந்து என்ன ச லெசன் லேர்ன் பண்ணிக்கிற முடியும்னு பார்த்து கண்டிப்பாக நம்ம செய்கிற வேலைகளை தொடர்ந்து சிறப்பாக செஞ்சிட்டே இருந்தேன்னா கண்டிப்பாக வந்துட்டு விடாமுயற்சிக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இந்த ஒரு தகவலோடு பார்த்திங்கன்னா இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Okay friends, bye friends.